இது பியூர்லி நூ சாமையில் பண்ண இது சாமையில் பண்ண நூடலு. ஸோ சாமையில் நூடல் பண்ண போகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சாதாரண நல்லெண்ணெய் தான். நான் அந்த ஜிஞ்சிலி ஆயிலு, பட்ரு, க்ரீமெல்லாம் எடுக்கல, நேச்சுரல் ஃபுட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சும்மா கோஸு, கேரட்டு, இந்த கலர் பெப்பர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த கலர் பெப்பர் இது சும்மா ஒரு பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன் வேல்யூக்காக தான், கலர்ஃபுல்லாக இருக்கணும்ல அதுக்காக தான். ஸோ நான் நேச்சுரலாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த பவுடர் இந்த பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பவுடர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிளகு, ஜீரகம், சோம்பு, இதை நான் வந்து ஃப்ரை பண்ணி பவுட்ரு பண்ணியிருக்கிறேன். இதுதான் my main masala, என்னோடய மசாலா. ஸோ இதில் அஜினோமோட்டோலாம் எதுவுமே கிடையாது. நம்ம சாதாரணமாக வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகு, ஜீரகம், சோம்பை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பச்சை மிளகா காரத்துக்காக, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு வந்து செரிமானத்துக்காக பூண்டு. ஸோ நம்மளோட மெயின் ஹீரோ பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை இலை தான். இந்த முருங்கை இலையில தான் இப்போ நான் பண்ண போகிறேன். இந்த முருங்கை இலை தான் அதிகமாக ஆட் பண்ண போகிறேன். ஸோ நம்மளோட டிஷ்ஷஸோட நேம் பார்த்தீங்கன்னா சாமையில் வந்து நூடலு வித்து வந்து முருங்கை இலை, இதுதான் மெயினு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சாமை சாப்பிட்டா வந்து ஆமை வயது. ஸோ சாமையில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்காக தான் நான் போகிற காலேஜ் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா சாமையை தான் அதிகமாக ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் சாமையில் வந்து உங்கள் வீட்டில் இருந்தால் ஒரு பொங்கல் பண்ணி சாப்பிட்லாம், பிரியாணி பண்ணி சாப்பிடலாம், உப்புமா பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து உங்களுடைய காஸ்ட் எஃபெக்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு ஆசைப்பட்டா இந்த மாதிரி நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்குது பாருங்கள். மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்ல ஒரு பிராண்டே வந்துடுச்சு. நான் பிராண்டு நேமெல்லாம் சொல்லலை. ஸோ அங்கே போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு மில்லட்ஸும் வாங்கினாலும் பாலிசிடு மில்லட்ஸும் வாங்கிடாதீங்க. சிறுதானியத்தை பொறுத்தளவுக்கு குறைஞ்சது எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு நீங்கள் அலசுறப்ப அந்த சிறுதானியத்தோட கலர் வந்ததாக மட்டும் மட்டும்தான் அது கரெக்டான சி சிறுதானியம், பாலிஷ் பண்ணாதது. கலர் வரவே இல்லை, ஒரு டைம் போட்டு வாஷ் பண்ண உடனே ரை வாட்டர் வந்து ஒயிட் ஆயிடுச்சு அப்படின்னா அது பாலிஷ் பண்ணுது, அது நீங்கள் சாப்பிட்றதே வேஸ்ட்டு. அது மாதிரி எடுத்துக்காதீங்க. அது மார்க்கெட்லேயே வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம சாமையில் நூடுல்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் வீட்டில் தம்பிங்க தங்கச்சிங்க அவங்களுக்கு வந்து நூடுல்ஸ் பிடிக்குது, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கள். ஸோ இந்த மிளகு, ஜீரகம், சோம்பு இதை லைட்டாக வறுத்துட்டு நான் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இதில் அஜினோமோட்டோலாம் கிடையாது. சால்ட்டு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயத்தாள்னு சொல்லுவோம்ல, ஸ்ப்ரிங் ஆனியன் தாள், அது எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா cabbage, carrot, onion, colour pepper, இது எல்லாமே ஒரு கலர்ஃபுல் நியூட்ரிஷன் வேல்யூக்காக எல்லாம் மிக்ஸ் பண்ணி. ஸோ முருங்கை இலை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். திரும்ப சொல்கிறேன், நல்ல ஃபுட்டு என்றைக்குமே டேஸ்ட் இருக்காது, ஓகேங்களா? ஆனால் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இது டேஸ்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நூடுல்ஸ் நான் எடுத்துருக்கிறத வந்து ஸோ உங்களுக்கு ஈஸியாக சமைக்க முடியும், அதுக்காக தான் நான் நூடுல்ஸ் எடுத்துருக்கிறேன். இது நான் ஒரு எயிட்டி பர்சன்ட் நான் பாயில் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன்.
இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் வந்து இதுதான் சாப்பிடலாம் கிடையாது. சிறுதானியத்தில் வந்து நீங்கள் எது வேணாலும் சாப்பிட்லாம். பட் இது வந்து உங்களுக்கு பிடிக்குமே, நூடுல்ஸ் எல்லாம் பிடிக்குமே, பாஸ்தா பிடிக்குமே, இதெல்லாம் இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்துருச்சு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தான் மைதா பேஸில் இருந்தது. இன்றைக்கி எல்லாமே சிறுதானியத்துலேயே வந்துருச்சு. இந்த மாதிரி நூடுல்ஸு, பாஸ்தா, பீஸா எல்லாமே வந்துருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது ஓகே அப்படின்னா பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்க சிறுதானியத்திலே நீங்கள் வந்து பொங்கல், உப்புமா, பிரியாணி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ யார் நல்லா சமைப்பீங்க? யார் நல்லா சாப்பிடுவீங்க? அம்மா நான் அவ்வளோலாம் கொண்டு வரலாமா, மன்னிச்சிக்கங்க, I am really sorry. நான் கொண்டு வந்தது கொஞ்சோண்டு தான். யார் நல்லா சமைப்பீங்க? யார் நல்லா அப்பா அம்மாவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்க கிச்சனில்? ஸோ யாரெல்லாம் அதிகமாக வந்து, சரி, யாருக்கெல்லாம் முட்டை பிடிக்கும்? யாருக்கெல்லாம் ரொம்ப பெரிய முட்டையாக பிடிக்கும்? பெரிய பெரிய முட்டையாக இருக்கு யாருக்கு பிடிக்கும்? இந்த முட்டை இல்லை, சாப்பிட்ற முட்டை. பெரிய முட்டை, பெரிய முட்டை. சரி, இந்த பெரிய முட்டைங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க. ஆக்சுவலி முட்டை வந்து வெஜிடேரியன் தெரியுமில்ல? ஆ very good. முட்டை வந்து வெஜிடேரியன். நம்ம ரொம்ப உள்ள இன்டீரியலாக போக வேண்டாம். முட்டை வெஜிடேரியன். நார்மலாகவே ஒரு பிராய்லர் கோழி வந்து ஃபார்ட்டி டேஸ் இருந்தாவே ஆட்டோமேட்டிக் என்ன ஆயிரும், முட்டை உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிடும். கரெக்டா? ஸோ அது கிராஸ் எல்லாம் தேவை கிடையாது, முட்டை விட்டுரும். அந்த பிராய்லர் கோழி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி டேஸ் வச்சுருந்தாங்கன்னா அந்த ஒரு ஒரு கோழி வந்து அதிகபட்சம் பத்து முட்டை போடும். அந்த முட்டையோட வெயிட்டு தான் வந்து நாற்பது டு ஐம்பது கிராம் இருக்கும். நாற்பது டு ஐம்பது, பத்து முட்டை. அந்த முட்டை தான் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். நூறு கிராம் எண்பது கிராம் வரும். அதில் ஒன்றுமே புரோட்டீன் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. நீங்கள் ஒரு ஒரு முட்டை கடைக்கு போங்களேன், அந்த ட்ரேல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து முட்டை இருபது முட்டை சின்ன முட்டையாக இருக்கும், பத்து முட்டை பெரிய முட்டையாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அதுதான் பிஸ்னஸ். அந்த சின்ன முட்டை தான் ஆக்சுவல் மார்க்கெட் ரேட்டு. மூணு ரூபா ஐம்பது காசு, நாலு ரூபா ஐம்பது காசு தான் பார்த்தீங்களா? அதான் அந்த முட்டை. மீதி இருக்கிற அந்த பெரிய முட்டை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட். அவன் சின்ன அந்த ரெண்டாவது முட்டை வருது பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் என்ன பண்ணிடுவான், மிக்ஸ் பண்ணிடுவான். நம்ம போய் சண்டை போடுவோம் பாய் கடையில் போயிட்டு, எனக்கு பெரிய பெரிய முட்டையாக கூட சின்ன முட்டைலாம் கொடுக்காதீங்க, தயவுசெய்து அது மாதிரி வாங்காதீங்க, சின்ன முட்டையாக வாங்க. ஒரு முட்டையோட கிராமே வந்து ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தான் இருக்கணும். அந்த ஃபார்ட்டி டு ஃபிஃப்டியில் மட்டும்தான். இப்போ பேனை நல்லா சூடு பண்ணிட்டோம். ஸோ சூடு பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் நான் நான் பேசுகிற காதில் விழுவுதுங்களா? மைக் வேணாம்ல, ரைட், ஓகே. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சாதம் நல்லெண்ணெய் தான். நான் வந்து பட்டரோ க்ரீமோ இல்லை வந்து நெய்யோ எதுவுமே ஆட் பண்ணலை. ஓகேங்களா? சாதம் நல்லெண்ணெய். ஸோ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து எப்பயுமே கொஞ்சம் அளவாகவே எடுத்துக்கங்க, அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ செரிமானத்துக்காக என்ன பண்ணுறேன்னா பூண்டு போடுறேன்.
நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் போட்டு போகிறேன். ஸோ எந்த ஒரு சமையல் சமைச்சாலும் சரி, நல்லா வீட்டில் காய்கறியாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சமைக்க ஆரம்பிங்க. எதுவுமே வாஷ் பண்ணாமல் சமைக்காதீங்க, நல்லா வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிட்டு சமைக்க ஆரம்பிங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போய் வீட்டில் போய் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க, உங்களாம் டாஸ்க் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ செரிமானத்துக்காக என்ன பண்ணுறேன்னா நல்லா பூண்டு போடுறேன், கொஞ்சோண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும், காரம் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வீட்டில் சாதாரணமாக இருக்க வரமிளகா இருக்குது பார்த்தீங்களா, அந்த வரமிளகா நல்லா ஆயிலில் வறுத்துட்டு நல்லா மிக்சியில் பேஸ்ட் பண்ணிட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவே காரம் போதும். அப்படி வரமிளகா பிடிக்கல அப்படின்னா மிளகு யூஸ் பண்ணிக்கலாம், பிளாக் பெப்பர் பவுட்ரு ஜாஸ்தி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அதுவும் பிடிக்காது அப்படின்னா பச்சை மிளகா யூஸ் பண்ணிக்கலாம். ஆத்ம திருப்தியாக பண்ணால் எல்லாமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் எல்லாமே உங்கள் அப்பா சார், உங்கள் அம்மா, உங்கள் தாத்தா பாட்டிங்கள் எல்லாமே பெரிய ஷெஃப்புங்க தான். ஸோ அவங்களோட ரெசிபி தான் இன்றைக்கி வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். சொல்லப்போனால் நாங்கள் போகிற காம்படிஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆஃப் ஆயிடுச்சு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, தப்பே கிடையாது. எந்த எண்ணெய் எடுத்தாலும் கொஞ்சம் அளவாக எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வீட்டில் நல்லெண்ணெய் பிடிக்கல அப்படின்னா தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஸோ எண்ணெய்கள் வந்து கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம முருங்கைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதை வச்சுருக்கிறேன். யாருக்கெல்லாம் கேபேஜ் பிடிக்கும் அப்படின்னா கேபேஜ் போடுறேன். கேபேஜ் பிடிக்காது அப்படின்னா முருங்கைக்கீரை மட்டும் போட்டு பண்ணித்தரேன். கேபேஜ் போடலாமா? சரி, ஓகே. யாருக்கெல்லாம் வந்து கலர் பேப்பர் பிடிக்கும், கேப்சிகம், குடமிளகா? சரி, ஓகே. யாருக்கெல்லாம் வெங்காயமே பிடிக்காது? சரி, நான் கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம் வீட்டில், தப்பு கிடையாது. சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். சரி, இதெல்லாம் மார்க்கெட்டில் கிடைக்கிறது தான். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நல்லா அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நல்லா அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ வதக்கினதுக்கப்புறம் என்ன பண்ண போனால், நான் முருங்கைக்கீரை போட போகிறேன். நீங்கள் முருங்கைக்கீரை வந்து அப்படியே போடலாம், இல்லை நீங்கள் வீட்டில் வந்து பேஸ்ட் பண்ணி பண்ணணுமா பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். நான் முருங்கைக்கீரை அப்படியே போட்டு வதக்குறேன். முருங்கைக்கீரை என்ன சத்து இருக்குது? ஆ, வேற அயன், ஃபைபர், வேற கால்சியம்.
ஸோ முருங்கைக்கீரை வந்து இருக்கிற கீரையிலே வந்து முருங்கைக்கீரைக்கு தான் அதிக சத்து இருக்குது. ஸோ முருங்கைக்கீரை வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கலாம், நல்லது. எல்லா சாப்பாட்லேயும் சரி, இல்லை வந்து உங்களுக்கு வந்து இப்போ முருங்கைக்கீரையில் வந்து ஒரு பரவாயில்லம்மா. நான் பேசுறது காதில் கேட்குதாம்மா? நான் ரொம்ப சாப்பிட்ருக்கணும் அப்போனா. ஸோ முருங்கைக்கீரையில் வந்து எல்லா சத்துமே இருக்குமா. அப்போ நான் எடுத்திருக்க டிஷ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நியூட்ரிஷன் வேல்யூ தான், வேறு எதுவுமே கிடையாது. நான் இங்கிலீஷ் வெஜிடபிள்லாம் எதுவும் எடுக்கலை, ஒன்றே ஒன்று கேப்சிகம் மட்டும் எடுத்துருக்கிறேன், உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு அதுக்காக தான். ஸோ நல்லா வதக்கிக்கங்க. இதில் சப்போஸ் எனக்கு வந்து காளான் ரொம்ப பிடிக்கும், அமெரிக்கன் கார்ன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த வெஜிடபிள் தான் போடணும்னு கிடையாதும்மா, உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கலாம் இருக்கும். பட் என்னோடய டிஷ்ஷு வந்து ஒன்லி முருங்கைக்கீரை மட்டும்தான். ஸோ நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சோண்டு சால்ட்டு போடுறேன், அந்த லைட்டாக வெஜிடபிளை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறதுக்காக சால்ட்டு போடுறேன். ஸோ நான் வந்து ஆயில் அதிகமாக எடுக்கவே இல்லை, நான் ஆயில் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் நான் ரெடி பண்ணி வச்சுருந்த பவுடர், சாதாரண மிளகு, ஜீரகம், சோம்பு, அதை வறுத்து பவுட்ரு பண்ணியிருக்கிறேன். அந்த பவுடரை போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தக்காளி சாஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து தக்காளி சாஸ் வந்து கடையில் வாங்கினதில்லை. நான் உங்களுக்கு ஒரு சின்ன நான் வந்து அதாவது பெங்களூர் தக்காளியை வந்து நல்லா வேக வச்சு அதில் வந்து பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு அதை வடித்து பாயில் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் அடித்து வச்சுருக்கிறேன். ஸோ நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ஒரு எந்த ஒரு ப்ராடக்ட் எங்கே போய் வாங்கினாலும் சரி, அது உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த அது அதாவது பேக்கெடு ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை சைனீஸ் ஐட்டம் சைனீஸ் ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை கான்டி டிஷ்ஷாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியலில் அஜினோமோட்டோ இருக்கான்னு பாருங்கள். மோனோசோடியம் குளுட்டமேட் இன்க்ரீடியண்ட்டை படிங்க. அந்த இன்க்ரீடியண்ட்டில் பாருங்கள், அஜினோமோட்டோ அப்படி இருந்தால் தயவுசெய்து அதை வாங்காதீங்க, அதை யூஸ் பண்ணாதீங்க, அது வேண்டவே வேண்டாம், நம்ம நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி இல்லாததாக நீங்கள் நேச்சுரலாக எடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக அதாவது ஒரு நூறு கிராம் சாமையில் நூறு கிராம் சாமையில் பார்த்தீங்க அப்படின்னா இருபது கிராம் கால்சியம், ஓகேங்களா, ஃபிஃப்டீன் கிராம் புரோட்டீன், ஃபைபர் எவ்வளோ இருக்குது? Fibre fibre twelve gram fibre இருக்குது ஒரு நூறு கிராம் சாமையில். இது ரைஸில் இருக்கா? அரிசியில் இருக்குங்களா? அரிசியில் இல்லை. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து சிறுதானியத்தை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்க சொல்கிறது.
ஸோ உங்களுக்கு இன்னும் வந்து கொஞ்சம் சாஸாக வேணும், இன்னும் கொஞ்சம் மசாலா எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் உங்கள் வீட்டில் செய்கிறப்ப ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுங்களேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் போட்டு நான் ஈவனாக டாஸ் பண்ணிட்டேன். நான் ஒரு எயிட்டி கிராம் தான் நான் பாயில் பண்ணி வச்சுருந்தேன் அது ரெடிமேடாக. ஸோ கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் ஒரு பத்து கிராம் நம்ம இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் நம்ம எக்ஸ்ட்ரா பாயில் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் உங்களுடைய உங்களோட மீல் பாக்ஸில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கூட எடுத்துக்கலாம், லஞ்சு கூட நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு இன்னும் வெஜிடபிள்ஸ் ரொம்ப ஜாஸ்தி பிடிக்கும், நான் என்ன க நான் நல்லா நான் அமெரிக்கா சாரி கார்ன் போடுவேன், இன்னும் நான் வந்து க மஷ்ரூம் போடுவேன், எனக்கு மஷ்ரூம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வெஜிடபிள் கூட அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து போட்டிருக்க முருங்கை முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கையளவு தான் போட்டேன். நீங்கள் இதை பேஸ்ட் பண்ணி இதை ஆட் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக முருங்கைக்கீரையை வந்து வதக்கி கூட அதை போட்டுக்கலாம். இல்லை எங்கள் எனக்கு முருங்கைக்கீரை பிடிக்காது சார், வேறு என்ன உங்கள் வீட்டில் என்ன கீரை இருக்கோ எந்த கீரையாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது பேஸ்ட்டாகவும் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி நீங்கள் வந்து லீஃபாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது நேச்சுரலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற என்னென்ன நம்ம ஒன்று நம்ம யூஸ் பண்ண ரா மெட்டீரியல் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ சால்ட்டை பொறுத்தளவுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறது, ஒரு இன்னைக்கு இருக்க சால்ட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் உங்களோட சாப்பாட்டில் இருந்தாவே போதும், மோர் தென் இனஃப். ஒரு பிரியாணினா இப்படிதாக்கெல்லாம் கிடையாது, ஓகேங்களா? நம்ம ஸ்டைல் கொண்டு வரதான் பிரியாணி. எந்த ஒரு சமையலுமே நமக்கு என்ன பிடிக்கும், நம்ம என்ன நமக்கு என்ன சாப்பிட்டா ஹெல்த்தியாக இருக்கும், அதை நம்ம எடுத்துக்கிட்டாவே போதும். இந்த யூடியூப்பை பார்த்தா தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க. யூடியூப்பில் வந்து ரொம்ப கலர் கலராக போடுவாங்க, அதெல்லாம் வந்து எல்லாமே உங்களை மேஜிக் பண்ணுறதுக்கு தான். அதில் ஒன்றுமே கிடையாது. அதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களே காரி திப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு கேவலமாக இருக்கும், உண்மைதான். ஸோ அதெல்லாம் பார்த்து ஏமாந்துடாதீங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், அதெல்லாம் பார்த்து தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க. ஸோ நம்மளுடைய சாமை நுடுல்ஸ் ரெடி. சத்தம் என்ன சத்தம்
நிஜமாவே ரொம்ப டேஸ்டா இருக்கு.
என்ன சத்தம், பத்தலை பத்தலை பத்தலை.
கண்டிப்பா நீங்களும் உங்க வீட்ல ட்ரை பண்ணுங்க. நிஜமா ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ஸோ அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே நான் உங்க முன்னாடி தான். ஸோ டேஸ்ட் பாருங்கள். இதில் வந்து கெமிக்கல் எதுவுமே நான் ஆட் பண்ணலை, எல்லாமே நேச்சுரல் ஃபுட்டு தான்.
ஸோ எல்லாமே நேச்சுரல் தான், கெமிக்கல் எதுவுமே நான் ஆட் பண்ணலை.
மார்க்கெட்ல விக்குதா சார்?
ஆமாம் மேடம், எல்லாமே இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்துருக்கு மேடம், எல்லாமே வருது மேடம்.
சாமை.
அதான் சொல்கிறேன், இன்றைக்கி மார்க்கெட்டில் எல்லாமே இன்றைக்கி பீஸாவிலேருந்து பர்கர்லேருந்து நூடுல்ஸு பாஸ்தா எல்லாமே இன்றைக்கி மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது. பட் நல்ல மில்லட்ஸான்னு செக் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. ஓகேங்களா? நான் திரும்ப சொல்கிறேன்னா, எந்த ஒரு சைனீஸ் சாஸ் ஐட்டமாக இருக்கட்டும், இல்லை காண்டி சாஸாக இருக்கட்டும், அதில் அந்த இன்க்ரீடியண்ட்டை படிங்க, ஃபஸ்ட்டு படிங்க. அதில் எம்எஸ்ஜின்னு இருக்கான்னு பாருங்கள். எம்எஸ்ஜி மோனோசோடியம் குளுட்டமேட், அதான் அஜினோமோட்டோ. அது தயவுசெய்து அந்த ப்ராடக்டை வாங்காதீங்க, அதை உங்கள் ஃபுட்டில் வந்து ஆட் பண்ணாதீங்க, தயவுசெய்து மிக்ஸ் பண்ணாதீங்க. ஒரு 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 டம்ளர் பாலுக்கு ஒரு சொட்டு விஷம் மாதிரி அது. ஓகேங்களா? நீங்கள் போய் பாருங்கள், மார்க்கெட்டில் பாருங்கள். இன்றைக்கி எல்லா மார்க்கெட்லேயும் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி நூடுல்ஸ் எல்லாமே இன்றைக்கி அவைலபிளாக தான் இருக்குது. இன்றைக்கி மேகிலேருந்து பெரிய பெரிய கம்பெனி எல்லாமே இன்றைக்கி மில்லட்ஸ்க்கு தான் மாறிட்டு இருக்காங்க, மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்காக. ஓகேங்களா? ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஒரே ஒரு விஷயம், நம்மளுடைய சிறுதானியங்கள் மட்டும்தான். ஸோ டேஸ்ட் பாருங்கள். நீங்கள் போய் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்காதீங்க, வீட்டில் உங்களால் என்ன முடியுமோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ திரும்ப சொல்கிறேன், அஜினோமோட்டோலாம் எடுத்துக்காதீங்க, கெமிக்கல்ஸ்லாம் எடுத்துக்காதீங்க. இப்போ நான் உங்களுக்கு லைவாக டெமோ காமிச்சேன் பார்த்தீங்களா, முருங்கைக்கீரை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சாதாரண வெஜிடபிள் தான். சப்போஸ் மஷ்ரூம்னா மஷ்ரூம் எடுத்துக்கோங்க, இல்லை உங்கள் வீட்டில் என்ன கீரைகள் இருக்கோ அந்த கீரையை எடுத்துக்கோங்க. இது இன்னொரு விஷயம், வாழைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, வாழைப்பூ. அந்த வாழைப்பூவை வச்சு இந்த நூடுல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அமேசிங், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாழைப்பூவில் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வாழைப்பூவில் அவ்வளோ இருக்குது. அந்த வாழைப்பூவை நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதான் சொல்லலாம், சமையலுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காய் தான் போடணும், இது போட்டால் தான் டேஸ்ட் ஆகலாம் அவசியம் கிடையாது. நமக்கு என்ன காய்கறி பிடிக்கும், நமக்கு எந்த மாதிரி சமையல் பிடிக்கும், அது சுத்தமாக இருக்குதா, ஓகேங்களா, கெமிக்கல் இல்லாமல் இருக்குதா, ஹெல்த்தியாக இருக்குதா, அது மட்டும் இருந்தால் போதும். ஓகேங்களா? தேங்க்யூங்க.
சாப்பிட்டு பாருங்க இன்னும் ரெண்டு மூணு பேர்.